கோமதி வீட்டில இருந்து எல்லாரும் போய் எதிர்த்த வீட்டில் சண்டை போட்டு முடிஞ்சதும் வீட்டுக்குள்ள வருவாங்க. கோமதி அப்பவும் குன்னக்குடியில எவ்வளவோ இடம் இருந்தது, அங்கெல்லாம் இடம் வாங்காம ஏன் வீட்டுக்கு எதுக்கு இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறணும்னு நினைச்சேன் பாத்தியா, என்னையே சொல்லணும் சொல்லி தண்ணியை குடிச்சிட்டு உள்ள போயிடுவாங்க. மீனா சண்டை நடக்கும்போது ராஜியோட அம்மாவையும் அவங்க சித்தியவும் பார்த்து என்ன பொம்பளைங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா திட்டிடுவாங்க. ராஜிக்கு அவங்க அம்மாவை அப்படி பேசுனதும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ராஜிக்கு எந்த பக்கம் பேசுறதுன்னே தெரியாது, அப்படியே நிப்பாங்க. திரும்ப உள்ள வந்ததும் மயிலு மீனா கிட்ட, என்னதான் இருந்தாலும் நீ அப்படி பேசியிருக்க கூடாது மீனா, என்ன மீனா நீ யோசிக்கவே மாட்டியா, ராஜியும் அவங்க அம்மாவும் இனிமே ஒண்ணு சேரவே முடியாது போல இருக்க, நீ ஏன் மீனா இப்படி பேசுன, இப்படி பேசியிருக்க கூடாது மீனா அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா ராஜி கிட்ட, ஐயோ ராஜி நான் வேணும்னே பேசல ராஜி, அத்தைய அவங்க கோவமா பேசினதுனால அவங்கள அப்படி பேசிட்டேன், நான் வேணா உங்க அம்மா கிட்ட திரும்ப போய் பேசட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ராஜி அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவாங்க. மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், கண்ணில் தண்ணியே வந்துடும். மயிலு சும்மா இருக்காம சில நேரங்கள்ல நாம நல்லதே நினைச்சாலும் அது நல்லதா முடியாது மீனா, சில நேரங்கள்ல கெட்டதுன்னு நினைச்சு பண்றது நல்லதா போய் முடியும், நீ எதையுமே யோசிச்சு பண்ணு மீனா, இது ஒரு நல்ல பாடம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்ப கடையில பாண்டியனும் சரவணனும் இருப்பாங்க. அங்க செந்தில் வேலை முடிஞ்சதும் அப்பாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக அங்க வருவாரு. அங்க வந்த செந்தில் அப்பா கிட்ட, அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாரு. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, ஏ நான் பாத்துக்க வேண்டாம், உங்ககிட்ட சொன்னேன் நான் நான் வருத்தப்படுறேன்னு, இந்த ஒரு கடையை திறந்துட்டாப்புல எனக்கு வியாபாரம் போயிடுமா, நான் பாத்துக்குவேன் எல்லாத்தையும், நீ போ அப்படின்னு சொல்லுவாரு. திரும்பவும் செந்தில் நான் உங்ககிட்ட சண்டை போட வரல, ஆறுதல் சொல்லதான் வந்தேன் அப்படின்னு பேச ஆரம்பிப்பாரு. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, நான் சின்ன வயசுல அனாதையா இருந்தப்பவும் சரி இப்பவும் சரி யாரை நம்பியும் நான் வாழல, இந்த கடையில வேலை பார்த்து தானே உன் பொழப்பே போச்சுன்ன, இப்ப எதுக்கு வந்தவ, போ போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருந்து விரட்டியே விட்டுருவாரு. செந்திலுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். செந்தில் போயிட்டு கதிர்கிட்ட சொல்லுவாரு. கதிர் செந்தில் கிட்ட என்ன சொல்வாருன்னா, நீ ஏன் கடையில போய் மாமா கிட்ட சண்டை போட்ட, மாமா கண்டிப்பா அப்படி துரோகம்லாம் பண்ணிருக்காது, இதுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு அண்ணனுங்க தான் இருப்பாங்க, கண்டிப்பா மாமா இந்த வேலையை செய்யாது அப்படின்னு சொல்லுவாரு. செந்தில் நம்பவே மாட்டாரு. நீ வேணா நம்பு, அவர் ஒண்ணு சின்ன குழந்தை கிடையாது, இங்க கடை ஆரம்பிக்கணுங்கிற வேலை எல்லாத்தையும் ரொம்ப நாளா நம்ம கூட இருக்கும் போதே செஞ்சாதான் இந்த மாதிரி எல்லாம் கடை திறக்க முடியும், ஆமா இப்படி பண்ணும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. கதிர் என்ன சொல்வாருன்னா, கண்டிப்பா இல்ல மாமா இப்படி பண்ணிருக்காது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு பெருசா இருக்குது, மாமா ஏதோ சொல்ல வந்தது, அதான் அதை யாருமே கேட்கல, நான் கண்டிப்பா மாமாவோட கடைக்கு போவேன் அவருக்கு வாழ்த்து சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லுவாரு. செந்திலும் கிளம்பி போயிடுவாரு. கதிர் அவங்க மாமாவோட கடைக்கு போவாரு. கடையில பழனியும் சுகன்யாவும் இருப்பாங்க. பழனி ரொம்ப வருத்தத்தோடயே நின்னுக்கிட்டு இருப்பாரு. கதிர் போனதும் கதிரை பார்த்ததும் அவர் வெளியில வரமாட்டாரு, ஏன்னா கதிரும் சண்டை போடுறதுக்கு தான் வந்திருக்காரோ அப்படின்னு நினைச்சிட்டு அமைதியா இருப்பாரு. கதிர் தான் மாமாவை கூப்பிட்டு, நல்ல பெரிய கடையா திறந்திருக்கே மாமா, வாழ்த்துக்கள் மாமா, கண்டிப்பா நீ இப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு சொல்லுவாரு. பழனி கடையில இருந்து உள்ள இருந்து வெளியில வந்து கதிர்கிட்ட பேசுவாரு. கதிராது நம்புறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதை சொல்றதுக்கு தான் மச்சான் நான் காலையில வீட்டுக்கு வந்தேன், ஆனா என் பேச்ச யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லுவாரு. கதிரு, கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை ஆற போடு மாமா, எல்லாமே சரியாயிடும், நான் நம்புறேன் மாமா உன்னைய, வீட்லயும் எல்லாருமே உன்னைய புரிஞ்சுக்குவாங்க, கொஞ்ச நாள் ஆகும், அது வரைக்கும் இந்த பிரச்சனையை அப்படியே ஆறப்போடு. சரி உன் கடையில இருந்து ஏதாச்சும் எனக்கு தருவியா, ஃப்ரீயா தருவியா, இல்லைன்னா காசுக்கு தருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. பழனி உனக்கு என்ன வேணுமோ உள்ள போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. கதிர் பழனி கிட்ட எனக்கு ஒரு சிப்ஸ் பாக்கெட் வேணும் அப்படின்னு சொன்னதும் சிப்ஸ் பாக்கெட்டை அந்த ஃபுல் சரத்தையும் எடுத்து கொடுப்பாரு. அதை கொடுத்ததுக்கு கூட சுகன்யா ஒரே ஒரு பாக்கெட் தானே கேட்டாரு, அத்தனை பாக்கெட்டையும் எடுத்து எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. கதிர் அந்த சிப்ஸ் பாக்கெட்டை வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கும் பைசாவை கொடுத்துருவாரு. பழனி வாங்கவே மாட்டேன்னு சொல்லுவாரு. ஆனாலும் வற்புறுத்தி சுகன்யா கிட்ட கொடுத்துருவாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது குமார் அங்க வந்துருவாரு. குமார் கதிரை பார்த்து உனக்கு என்னடா வேலை இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. இப்ப ரெண்டு பேருக்குமே சண்டையாயிடும். ப்ரோமோல ஏற்கனவே இதை காட்டிட்டாங்க. இதை வீடியோ எடுத்து சுகன்யாவும் ராஜிக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்களா, அதனால ராஜிக்கு ரொம்ப கோவம் வரும். குமாருக்கும் ராஜிக்கும் பெரிய சண்டையாயிடும். அதே மாதிரி ராஜிக்கும் மீனாவுக்கும் ஏற்கனவே விரிசல் வந்தாச்சு. இனி தாங்க பாண்டியன் ஸ்டோர் சூப்பரா போக போகுது. அவ்வளவுதான், இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.